படக்கு படக்குன்னு உடையுது.
ம்
இது உடஞ்சாவே நல்லா காஞ்சிருச்சு.
ம் சூப்பராக இருக்குது.
எவ்வளோ என்ன வருது?
என்னது வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு வந்து நல்லா பருப்பு நல்லா காஞ்சிருக்கு.
ம்
அப்படி தேங்காயிலேருந்து வர தேங்காய் அப்படி வந்து உடைக்காமையே நல்லா அருமையாக இருக்குது.
ம்
தொட்டி மட்டும் உடைச்சி, தொட்டி மட்டும் எடுத்து உடைச்சி அப்படியே தேங்காய் பருப்பாகவே கொண்டாந்துருக்காங்க. அருமையான பருப்பு மரத்து.
மரத்துலேருந்து விழுந்தது.
அட்ரஸுக்கு எப்படி புரியுதா உங்களுக்கு?
ஓ right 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 right. Aadhaar என்ன? ஓ ஆதார் என்ன கொண்டாட வேண்டியது. ஆதார் என்ன எழுதிட்டா போதும்.
ஆஹா, எழுதிட்டேன்.
பேங்க் பாஸ்புக்கு ஜெராக்ஸு ஆதார் என்ன கூட எழுதிட்டா போதும்.
ஆ, அது எழுதிட்டேன்.
எழுதி ஃபோன் நம்பர் எழுதிட்டா போதும்.
ஃபோன் நம்பர் எழுதிச்சு, பேர் எல்லாம் எழுதல எழுதல அப்படி எல்லாமே இருக்கு.
சூப்பர், அதுலேயே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறவங்க. வார வாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு இங்கே தேங்காய் பருப்பு ஏலம் நடந்துட்டு இருக்குதுங்க. நம்ம ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எள்ளு மார்க்கெட் கமிட்டி நடக்குதுங்க. புதன்கிழமை அன்னைக்கு நிலக்கடலை மார்க்கெட் கமிட்டி நடக்குது. நம்ம வீடியோ பதிவு பண்ணிட்டு வரோம். விவசாயிகளும் நிறையா பார்க்குறீங்க. நிறையா பார்த்துட்டு வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து சிவகிரியில் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு எள்ளு நிலக்கடலையாக கொண்டு வரீங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்குது அப்படிங்கிறக்காக தான் நாம் வந்து இதை பண்ணியிருக்கிறோமுங்க. நிறையா பேர் தேங்காய் போட்டு உடச்சி பருப்படுத்தி வச்சிருப்பீங்க. நிறைய உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய மார்க்கெட் கமிட்டிக்கு ஆல்வேஸ் கொண்டு போயிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தகவல், ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூரில் இந்த மாதிரி ஒழுங்குமுறை விற்பனை கூட பாரம்பரியமாக ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்குதுங்க. நிறைய வியாபாரிகள் வர்றாங்க, நிறைய விவசாயிகள் வர்றாங்க. தரமான தேங்காய் பருப்புகள் இங்கே நிறைய இருக்குது. நீங்கள் தேங்காய் பருப்பு விற்கிறவங்களும் வரலாம், வியாபாரிகள் வாங்குறவங்களும் வரலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல தகவலுக்காக தான் நம்ம இதை வந்து பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இது தேங்காய் பருப்போட அதிகபட்ச விலை என்ன, சராசரி விலை என்ன, குறைந்தபட்ச விலை என்ன அப்படிங்கிற முழு தகவலுமே அடங்குனது அந்த வீடியோ. வீடியோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோ பாருங்க. உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கு. நம்ம தொடர்ந்து எள்ளு கமிட்டிங்க, மார்க்கெட்டு எள்ளு மார்க்கெட் கமிட்டி, நிலக்கடலை, மக்காச்சோளம், கடலப்பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாமுங்க. இப்போ வாங்க உள்ள வந்து தேங்காய் பருப்பு என்னென்ன ரகங்கள்லாம் இருக்குது, எப்படிலாம் விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க, விவசாயி ஒரு சில விவசாயிகள் நம்ம நேர்காணல் பண்ணியிருக்கிறோம். எத்தனை ஏக்கரா அவங்க தென்னை மரம் இருக்குது, எப்படி தேங்காய் போட்டிருக்கிறாங்க, தேங்காய் போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு விலை ஏற்றைய இறக்கமே, எதனால வந்து தேங்காய் வந்து சரியாக வந்து மரத்தில் பிடிக்கலைங்கிறாங்க விவசாயிகள். வந்து போன வருஷம் 1000 தேங்காய் விழுந்த இடத்துல இந்த வருஷம் 500 தேங்காய் தான் வந்து உழுகுது அப்படின்னாங்க. அதுக்கான என்ன காரணம் நாம சொல்கிறத விடவே விவசாயிகள்ட்ட ஒரு நேர்காணல் பண்ணியிருக்கிறோம். அவங்களுக்கு வயசுக்கு அவங்க அனுபவத்துக்கு நிறைய விஷயம் தெரியும் அப்படிங்கிறக்காக ஒரு மெசேஜுக்காக அவங்ககிட்டயே நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்குறோமுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ரேட்டுக்கு போய்கிட்டு இருக்குதுங்க. நாம் வந்து நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு 10 கிலோ பருப்பு கொண்டு விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தேங்க. இன்றைக்கி இங்கே வந்து பார்க்கும்போது வந்து தெரியுதுங்க, எழுமாத்தூர் மார்க்கெட் கமிட்டியில் பார்த்தீங்கன்னா 10 கிலோ வரைக்கும் விவசாயிகள் கொண்டாந்து 5 கிலோ, 10 கிலோ, 5 கிலோ, 20 கிலோவெல்லாம் சின்ன சின்ன பையில் கூட கொண்டாந்து விற்பனைக்காக வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு தேங்காய் பருப்புக்கு வந்து பேர் போன ஒரு மார்க்கெட் கமிட்டிங்க. அதனால் வந்து அவங்க நேரடியாகவே கொண்டாந்து விவசாயிகள் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்து வச்சுருந்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம முழுசாகவே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரேட்டுக்கு போகுது, மினிமம், மேக்ஸிமம், சராசரி எல்லாமே நம்ம வந்து இதில் பதிவு பண்ணியிருக்கிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா விவசாயிகள் வந்து பார்க்குறீங்க. ஏன்னா நம்ம வந்து விளைவூரில் விளைவிச்சிருவோம். இந்த மாதிரி மார்க்கெட் கமிட்டிக்கு எங்கே கொண்டுட்டு போகிறது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் கூட இந்த மாதிரி நம்ம போய் விஷுவலாக எடுத்து போடும்போது நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயோ சமூக ஊடகங்களையோ நம்ம டெக்ஸ்டில் பார்ப்போங்க. இந்த மாதிரி விஷுவலாக பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வருங்க. நான் பயணித்து போகும்போது நிறையா தகவலை வந்து சேகரிக்க உதவியாக இருக்குது. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அனுப்பிச்சி வைங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்போட விலை நிலவரமாக முழுசாக பார்க்க போகிறோங்க. தேங்காய் பருப்பு விற்பனைக்காக கொண்டு வரும்போதுங்க நாம் என்னென்ன ஆவணங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம முழுசாக பார்க்க போகிறோங்க. ஒரு அருமையான ஒரு வீடியோ பதிவுங்க இது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு கொண்டு வந்திருக்கிற விவசாயிட்ட ஒரு சின்ன நேர்காணலுங்க. அண்ணா, நம்ம பேருங்கண்ணா?
செல்லமுத்து.
ரைட், ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊருங்கண்ணா?
அரச்சலூர்.
அரச்சலூர். அண்ணா, எத்தனை மூட்டை கொண்டு வந்திருக்கிறோங்கண்ணா தேங்காய் பருப்பு?
மட்டை ஒரு மூட்டை, நல்லது ஒரு மூட்டை.
புரியலிங்கண்ணா நீங்கள் சொல்கிறது. மட்டை ஒரு மூட்டை,
நாலு தடை தடை ஒரு மூட்டை,
நல்ல பருப்பு.
நல்ல பருப்பு ஒரு மூட்டை, சுமாரான பருப்பு ஒரு மூட்டைங்களா?
நல்ல சும்மா ஒரு மூட்டை.
சரிங்க. நம்ம தோப்பு இருக்குதாங்கண்ணா?
இந்த தோப்பு ஒரு 7 8 மரம் இருக்கு.
சரிங்கண்ணா. மரம் அடைக்கலையாங்கண்ணா?
அடிக்கல அடிக்க சொந்தமாக போட்டு
நீங்களே போட்டு பருப்பு நீங்களே காய வச்சு கொண்டாந்துறது.
வச்சுருக்கோம்.
ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷங்கண்ணா. அண்ணா, பருப்பு போன வருஷம் ரொம்ப விலை கம்மி இல்லைங்கண்ணா?
ஆமாம், நேற்று வருஷம் 85 ரூபா 90 ரூபாய்க்கு உள்ளதாக.
இந்த வருஷம் நல்ல விளையாட்டு இருக்குதுங்கண்ணா.
நல்ல அருமையான விலை.
நல்ல விலை. காய்ச்சல் எப்படி இருக்குண்ணா இருக்குது மரத்தில்?
மரப்பு பாதி இருக்குது, சரி பாதி.
பாதி இருக்குது. சரி, அது என்ன காரணம் காய் குறைஞ்சதுக்கு?
என்ன காரணம், மரத்துக்கு கூட பாலையில் குரம்பு நிற்கிறதில்ல, குரம்பு நிற்கிறதில்ல.
குரம்பு நிற்கிறது இல்லைங்க. என்ன போதி மழை இல்லையாங்கண்ணா? எப்படி எதுனா?
இதெல்லாம் மழை ஈரத்துக்கான காரணம் இல்லை, மரத்தில் கெடுதல் இருக்குது.
சரிங்க.
இந்த பொரிய நோய் மாதிரி விழுந்துச்சு, நோய் தாக்கல் பொரிய வந்து சாம்பலாட்டம் மரத்தில் மட்டையில் வந்து கொடுத்தா வந்து சிரிக்குது.
ஓ, நோய் தாக்குதில்ல. சரிங்கண்ணா.
அதனால காரணம் குருமை வந்துடுது.
ஓ சரி சரிங்கண்ணா. இதனால் குரமை ஊந்துருது.
அவ்வளோ
ஸோ அது உங்களுக்கு காய் குறைச்சலாகிறதுனால உங்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டதுனால விலை ஏறிடுது.
டிமாண்ட் எப்படி தான் 1000 ரூபா ரூபாய்க்கு 500 ரூபா விழுகுது.
ஓ சரி சரிங்கண்ணா. 1000 காய் உள்ள செரிவாதி குறைஞ்சி போச்சு.
சரி பாதி வந்துடுச்சு.
நம்மளுக்கு எவ்வளோங்கண்ணா தோப்பு இருக்குது?
தோப்பு ஒரு 9 ஏக்கரா பக்கம், 9 ஏக்கரா தோப்பு அடிக்கிறது, பெரிய வைக்க அடிக்கிறது,
9 ஏக்கரா தோப்பாங்கண்ணா. 9 ஏக்கராவும் எல்பிபி அடிக்கிற 9 ஏக்கராவும் நீங்கள் இதை போட்டு விற்கிறீங்க.
எல்பிபி அடிக்கிறது நாங்களே போட்டு வச்சுக்கிறோம் சொந்தமாக சொந்தமாக.
ரைட் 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 ரைட். தகவலுக்கு நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி.
இது நல்லா காஞ்சிருக்கு.
நல்ல காய்ச்சல்.
படக்கு படக்குன்னு உடையுது.
ம்
இது உடஞ்சாவே நல்லா காஞ்சிருக்கு.
ம் சூப்பராக காய்ச்சல்.
எவ்வளோ என்ன வருது?
என்னது வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு வந்து 600 மில்லி வரும்.
600 மில்லி.
எப்போ ஒரு கிலோவுக்கு 600 மில்லி வரும்.
ம் ம்
அதே மாதிரி நிலக்கடலை பார்த்தீங்கன்னா நல்ல காய் நல்லா விளைஞ்சிருந்ததுன்னா ஒரு கிலோவுக்கு 500 மில்லி, அரை லிட்டர் வரும். எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு கிலோவுக்கு 450, 400 to 450, 4.75, 5 litre கூட வரும். 4.5 கன்ஃபார்மாக வரும் எள்ளு.
ம். இது காட்டை பொறுத்து மாறுமில்லைங்க?
அது மண்ணை பொறுத்து மாறு, மண்ணை பொறுத்து மாறு. விளைச்சல் கடலக்காய் வந்து 5 நாள் 10 நாள் சேர்த்து இருந்ததுன்னா நல்லா விளைஞ்சிருந்ததுன்னா டேஸ்ட்டும் வரும், காய் இப்போ எண்ணெயும் வரும். அதே மாதிரி காய்ச்சல் அருமையான காய்ச்சல் அது.
இல்லை, தேங்காவும் வந்து காட்டை பொறுத்து மாறும்.
தேங்காய் நல்ல காய்ச்சல் எண்ணெய் வரும் தான்.
காட்டை பொறுத்து மாறுமில்லைங்க?
இல்லை ஆமாம், பருப்பு நெக்கை பொறுத்து மாறு, பருப்போட நெக்கை பொறுத்து மாறு. மண்ணுக்கு மண்ணு வந்து ஒரு ஏரியாவுக்கு ஏரியா வந்து தேங்காய் நல்லா இருக்கும், நெக்கில் நல்லா இருக்கும். சூப்பராக காய வச்சு கொண்டாந்துருக்காங்க. நல்ல குவாலிட்டி, சூப்பராக எந்த கலப்படமே இல்லாமல் சூப்பராக, எந்த கலப்படமே இல்லாமல் சூப்பராக காய வச்சு கொண்டாந்துருக்காங்க.
இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயி வந்து ஒரு 10 மூட்டைக்கு மேலே கொண்டாடும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாம்பிள் கொட்டுறாங்க. 10 மூட்டைக்கு ஒவ்வொரு மூட்டையும் சாம்பிள் எடுத்து பார்க்க முடியாதுங்கிறக்காக 10 மூட்டைக்கு ஒரு மூட்டை வந்து சென்டர் கொட்டுறாங்க. அது முழு மூட்டையும் கொட்டி இருந்து அந்த 10 மூட்டையோட சாம்பிளை ஒட்டுக்கா பார்த்துக்கிறாங்க.
முழு மூட்டையும் கொட்டிடுறாங்க.
இப்போ எள்ளு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டுக்கு அப்படிலாம் பார்த்துருப்பீங்க, வியாபாரிகள் வந்து கையை உள்ளே விட்டு எடுத்து பார்ப்பாங்க, எப்படி இருக்குது, எள்ளு சுத்தமாக இருக்கா இல்லை தரமாக இருக்கான்னு பார்ப்பாங்க. கடலக்காய் மூட்டைனாலும் அதே மாதிரி தான் அடுக்கியிருப்பாங்க. 10 மூட்டை அடிக்கிறாங்கன்னா ஒரு மூட்டை மட்டும் கீழே இறக்கி வச்சு அதை நீக்கி வச்சிருப்பாங்க. அதில் கடலக்காய் எடுத்து தொளிச்சு பார்ப்பாங்க, பருப்போட தன்மை எப்படி இருக்குது, பருப்பு நல்லா விளைச்சல் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இவங்க வந்து 10 சாக்கு நம்ம கொண்டாந்துருக்கிறோம், 5 சாக்கு கொண்டாந்துருக்கோம், 20 சாக்கு வந்து தேங்காய் பருப்பு கொண்டாந்துருக்கோம்னா 5 சாக்கு ஒரு சாக்கு சென்டரில் கொட்டிடுறாங்க. வியாபாரிகள் ரேட் எழுதுவாங்க. ஒவ்வொரு மூட்டையை பார்த்துட்டு போது ஒவ்வொரு அட்டியை பார்த்துட்டு போய் எழுதும்போது வந்து அந்த பருப்பு பார்த்து சாம்பிள் பார்த்து அதுக்கான ரேட்டை எழுதுவாங்கன்னு வச்சுங்களேன். நம்பர் போடுறீங்க. ஏப்ரல் 21ங்க நம்ம திங்கக்கிழமை அன்னைக்கு ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் மார்க்கெட் கமிட்டியில் தான் இப்போ இருக்கிறோம். இதோட பருப்போட விலை நிலவரத்தை பார்த்தலாமுங்க. தேங்காய் பருப்பு கிலோ ஒன்றுக்குங்க அதிகபட்ச விலையாக 188 ரூபா 59 பைசாவுக்குமே, சராசரி விலையாக வந்து பார்த்தீங்கன்னா 187 ரூபா 19 பைசாவுக்குமே, குறைந்தபட்ச விலையாக 176 ரூபா 99 பைசாவுக்கு ஏலம் வந்து போயிருக்குதுங்க. வியாபாரிகள் வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கடுத்து நம்ம இரண்டாம் தரம் பார்க்க போகிறோமுங்க. நம்ம அதுக்குள்ளே நம்ம பருப்பு தேங்காய் பருப்பில் எப்படி கொண்டாந்துருக்காங்கன்னு ஒரு ரவுண்ட்ஸ் நம்ம பார்த்துட்டு வந்து இரண்டாம் தரம் வந்து என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு சொல்லி பார்த்துடலாமுங்க. நீங்கள் வந்து நம்ம சேனல் நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குங்க. நிலக்கடலை, எள், தேங்காய் பருப்பு, நீ அடுத்தடுத்து நம்ம நாட்டு சக்கரை, பாக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு மார்க்கெட் கமிட்டியும் விவசாயிகளுக்கு தேவையான தகவலை நம்ம தேடி போகலான் இருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து உதவியாக இருக்கணும். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும். வீடியோவையும் நீங்கள் வந்து லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க பார்க்கலாம். நல்லா பருப்பு நல்லா காஞ்சிருக்கு.
ம்.
அப்படி தேங்காயிலேருந்து வர தேங்காய் அப்படி வந்து உடைக்காமையே நல்லா அருமையாக இருக்குது.
ம்.
தொட்டி மட்டும் உடைச்சி, தொட்டி மட்டும் எடுத்து உடைச்சி அப்படியே தேங்காய் பருப்பாகவே கொண்டாந்துருக்கிறேன். அருமையான பருப்பு.
மரத்துலேருந்து விழுந்தது.
மரத்துலேருந்து அப்படியே தேங்காய் உளுந்து அப்படியே உடச்சி தண்ணி எடுக்காமையே நல்லா காஞ்சிருக்குது. அப்போ அப்படி தேங்காய் சேப்பு அப்படியே இருக்குது. சூப்பராக இருக்குது. அப்படியே 60 பருப்பு பாரு ஜம்முன்னு காஞ்சிருக்கு. பருப்பு ஜம்முன்னு காஞ்சிருக்கு.
பருப்பு பாருங்கள் எப்படி ஜம்முன்னு இருக்குதுங்க. நிறையா விவசாயிகள் கொண்டு வந்திருந்தாங்க. இங்கே மார்க்கெட் கமிட்டியில் என்ன பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, எழுமாத்தூர் மார்க்கெட் கமிட்டியில் குடோன் இருக்கிறதுனால நீங்கள் மழைதுளி வந்தாலும் நம்ம பயப்பட வேண்டியது இல்லைங்க. குடோனுக்குள்ள வச்சு நனையாதுங்க. ரெண்டாவது நம்ம வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு ஏலம் அப்படிங்கும்போது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே விவசாயிகள் வந்து தேங்காய் பருப்பு வந்து கொண்டுட்டு வர்றாங்க. விற்பனைக்காக தேங்காய் பருப்பு கொண்டுட்டு வர்றாங்க. கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு போயிடுறாங்க. அதனால் பாதுகாப்பாகவும் இருக்குங்க. மழைதுளி வந்தாலும் நனையாதுங்க. இப்போ வந்துங்க இரண்டாம் தரம் தேங்காய் பருப்பு பார்த்தலாமுங்க. அதிகபட்ச விலையாக 180 ரூபா 40 பைசாங்க. சராசரி விலை பார்த்தீங்கன்னா 171 ரூபாய்ங்க. குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா 105 ரூபா 69 பைசாவுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. என்ன படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த தேங்காய் பருப்பு கொண்டு வரும்போது அவங்க முதலே சொன்ன மாதிரி தானுங்க, திங்கக்கிழமை நடக்கிற கமிட்டிக்கு நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தாராளமாக வந்து கொண்டுட்டு வந்துடலாமுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எள்ளு, நிலக்கடலை, மக்காச்சோளம்லாம் பதிவு பண்ணியிருந்தோங்க. இன்றைக்கி தேங்காய் பருப்பு பதிவு பண்ணியிருக்கிறோம். நீ அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா தேங்காய் முழு தேங்காய் வந்து கிலோ கணக்கில் விற்கிது இல்லைங்க, அந்த தகவலும் நம்ம பதிவு பண்ணலாம்னு இருக்கிறோம். தொடர்ந்து விவசாயம் சார்ந்த தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாமுங்க. நிறையா பார்க்குறீங்க, வீடியோவை லைக் பண்ண மறந்துடுறீங்க. அதனால் தயவுசெய்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கும் 4 பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைங்க, ஸ்டேட்டஸ் வைங்க. நல்ல தகவலாக இது இருக்குமுங்க. ஏன்னா பார்க்க எந்த அளவுக்கு பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு லைக் பண்ணாமல் விட்டுறீங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது தான் நம்ம இந்த மாதிரி நல்ல நல்ல விவசாயம் சார்ந்த தகவலை தேடி தேடி போய் ரொம்ப ஆர்வமாக பதிவு பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்குமுங்க. தேங்காய் பருப்பு விற்பனைக்காக கொண்டு வரும்போது விவசாயிகள் என்னென்ன ஆவணம் கொண்டுக்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதையும் நான் அண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்கே வருது அப்பா, இங்கே வருது.
4 கிலோ 5 கிலோ.
4 கிலோ 5 கிலோ கொண்டாடலாம். நான் அண்ணா, நான் இப்போ அங்கே கொண்டு சிவில் கொண்டு 10 நாளைக்கு முன்னாடி இப்போ 5 கிலோ போட்டேன்.
அதான்
இப்போ 5 கிலோ வரைக்கும் கொண்டாந்தல. ஏங்கண்ணா அருமையான ஐடியா போங்க.
கொண்டாடலாம்.
எத்தனை மணிக்கு நான் டெண்டர் அறிவிப்பாங்க பேசுவாங்க? இது பண்ணுவாங்க 1 மணிக்கு மேலே.
1 மணிக்கு மேலே. 1 மணிக்கு
1 மணிக்கு மேலே வச்சுருவாங்க. அப்போ நாங்கள் கிட்டத்தட்ட யாரே
ஒரு 1 மணிக்கு மேலே படித்து 2 மணிக்கெல்லாம் படித்து முடிச்சிருவாங்க.
ஏ
ஃபஸ்ட்டு படிப்பாங்க 1ஆம் நம்பர் இருப்பேன், ரெண்டாவது செகண்டாக படிப்பாங்க.
சரிங்கண்ணா, சரி பிடிப்பாங்க.
மறுக்கா எல்லாம் தைச்சிருவாங்க, போயிடலாம்.
எடை போட்டதே நம்ம போயிடலாம், அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும்.
கொண்டு தைச்சிருவாங்க, எடை போடுவாங்க.
ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எடை போட்டோன்னா எடை சீட்டு கொடுப்பாங்க. எடை சீட்டு பில் போடுவாங்க. பில் போட்டு பாஸ்புக்கு நம்ம அட்ரஸ் கொடுத்தோம்னா போயிட்டே இருக்குது.
ஆ பணம் வந்துகிட்டே இருக்கும். அருமையான ஐடியாங்க.
இந்த மாதிரி நம்ம அட்ரஸுக்கு எப்படி புரியுதா உங்களுக்கு?
ஆ ஓ ரைட் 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 ரைட். ஆதார் என்ன? ஓ ஆதார் என்ன கொண்டாட வேண்டியது. ஆதார் என்ன எழுதிட்டா போதும்.
ஆஹா, எழுதிட்டேன்.
பேங்க் பாஸ்புக்கு ஜெராக்ஸு ஆதார் என்ன கூட எழுதிட்டா போதும்.
அது எழுதிட்டேன். போதும்.
எழுதி ஃபோன் நம்பர் எழுதிட்டா போதும்.
ஃபோன் நம்பர் எழுதிச்சு, பேர் எல்லாம் எழுதலாம்.
சூப்பர், அதுலேயே இருக்குது.
அப்படி தான் எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்குது. ஃபோன் நம்பர் தான் எல்லாமே.
ஆ
அரைச்சி ரோடு வேறெல்லாம் போட்டு பேர் அவ்வளோ.
சூப்பர் சூப்பருங்கண்ணா. ரைட்.
2 ஐட்டம் மட்டர் கொண்டு கொடுப்போம்.
எத்தனை நாள் பணம் வருங்கண்ணா?
பணம் 3 நாள் எடுக்கணும். வியாபாரி வந்து எடுக்க வியாபாரி இருக்காங்கல்ல, நீங்கள் எடுக்கிறது பணம் கட்டி தான் எடுக்கணும்.
ஆ ஓஹோ, ஏலத்தை எடுத்துருவாங்க. ஆனால் பணம் கட்டிட்டு சரக்கு வெளியே போகுது.
ஆமாம், சரக்கு போகுது, பணம் கட்டிட்டு வந்து
ஓ ஓ பணம் கட்டினா தான் சரக்கு இங்கிருந்தே கொடுப்பாங்க.
ஆமாம், கொடுத்துருவோம்.
எடுத்து அவர் தண்ணி வைப்பாங்க. நம்ம அங்கே கொண்டு வியாபாரம் நம்ம போய் பார்த்துக்கலாம். அங்கே போய் அவங்க பேங்கில் பார்த்தோம்னா
வந்துடலாம்.
வந்துக்கலாம். எடுத்துக்கலாம் நம்ம அங்கே.
ஓகே, சரிங்கண்ணா, வர்றேன்.
ஆ, சரி.
சரி, வரேங்கண்ணா. சரி. எழுமாத்தூர் மார்க்கெட் கமிட்டி எங்கே இருக்குதுன்னு இங்கே இருக்கிற விவசாயிகள் எல்லாத்துக்குமே தெரியுங்க. வெளியூர்ந்து இது வர நினச்சிங்கன்னு வச்சிங்களேன், எழுமாத்தூர் பஸ் ஸ்டாப்லேருந்துங்க கொஞ்சம் தெம்பரம் போனதே அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குங்க. அதாவது ஈரோட்டிலேருந்து வந்தால் மொடக்குறிச்சி, மொடக்குறிச்சி தாண்டி எழுமாத்தூர், எழுமாத்தூர்லேருந்து மறுபடியும் முத்தூர் ஒரு ரோட்டில் கொஞ்சம் ஒரு 100 அடி போனோம்னாவே வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குங்க. பக்கத்துலேயே கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரியே கொஞ்சம் கிழவர் தலையில் போனால் மார்க்கெட் கமிட்டி ரொம்ப புகழ்பெற்றதுங்க. இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியுங்க. நீங்கள் வந்து இப்போ தேங்காய் பருப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி சைடுலேருந்து கொண்டு வரனா திருச்சி, கரூருங்க, கொடுமுடி, கொடுமுடியிலேருந்து சிவகிரி வழியாக வந்து வரலாமுங்க. இல்லைனா கொடுமுடி, கொடுமுடிலேருந்து கீழ் ரோட்டில் வந்துங்க எழுமாத்தூருக்கு ஒரு ரோடு இருக்குங்க, அங்கே பக்கத்துலேயே எழுமாத்தூர் வழியாக வந்து வரலாமுங்க. இங்கே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் ஒரு புகழ்பெற்ற ஒரு மார்க்கெட் கமிட்டிங்க. ஊருமே எழுமாத்தூருமே ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஊருங்க. ஈரோடு விற்பனைக்குழு ஒழுங்குமுறை விற்பனை கூடன்னு கேட்டாவே சொல்லுவாங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் நல்ல நல்ல தகவலை பார்க்கலாமுங்க. நீங்கள் தேங்காய் பருப்பு கொண்டு வரவங்க வந்து நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட் கமிட்டி நடக்குதுன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்தே இங்கே வந்து தேங்காய் பருப்பு கொண்டு வரலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.